Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம சரவணா கிச்சன் வேர்ஸ் தாங்க வந்திருக்கோம். பொங்கல் வந்தாச்சு. பொங்கல் பானையெல்லாம் அப்படியே இங்கே அமோகமாக நிறைய வந்திருக்கு. என்னங்க விதம் விதமாக இருக்கு, பாருங்க பாருங்க, விதம் விதமாக இருக்கு.
ஆமாங்கம்மா, பொங்கலுக்கு வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பொங்க வைக்கிறது, விளையாட்டு போட்டிகள், இந்த ரெண்டுமே வந்து எங்களை சம்மந்தப்பட்டது.
ஆமாம்,
எங்ககிட்ட ஜாமானை வந்து பரிசு பொருள் எங்ககிட்ட வாங்குறாங்க, pongal paanai வாங்குறாங்க.
கண்டிப்பாக வாங்குறாங்க.
pongal பானைகள் நிறைய வந்திருக்குதுங்க.
பொங்க பானை பார்த்தீங்கன்னா செம்பில், பித்தளையில், வெண்கலத்தில் அப்படியே நிறைய இருக்குது.
சில்வரில்.
சில்வரில் இதெல்லாம் வந்து நிறைய விதம் விதமாக இருக்குங்க. நம்ம சின்ன குடும்பத்துலேருந்து பெரிய குடும்பம் வரைக்கும் எவ்வளோ பெருசு வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வெல்டிங் ஜாயிண்டே இருக்காதுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வெல்டிங் ஜாயிண்டே இருக்காது.
சரி. ஆ,
உள்ளே வந்து ஒரிஜினல் வெள்ளியம் பூசியிருப்பாங்க.
வெள்ளியம், காரியம்
வெள்ளியம் நிறையா பக்கம் வந்து காரியம் பூசியிருப்பாங்க. காரியம் வந்து உடம்புக்கு உகந்ததில்லை, வெள்ளியம் தான் உடம்புக்கு உகந்தது. நீங்கள் இந்த ஈயத்தை தான் இதில் பூசியிருக்கிறாங்க.
சொன்னீங்க.
கட்டியாக இருக்கும்போது இதை பாத்திரமாக உருவாக்குறதுக்கு முன்னாடி கட்டியை வந்து இதில் பூசியிருக்காங்க.
வெள்ளியம்.
அதனால் வந்து இதோட விலை மதிப்பு ரொம்ப காஸ்ட்லிங்க. அந்த ஈயத்தை தான் இதில் பூசியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜேஎன்கிற பிராண்டு நம்பர் 1 நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த ஈயம் நீங்கள் நித்தம் டெய்லியும் சமையல் பண்ணீங்கனாலும் கூட 12 வருஷத்துக்கு ஈயம் போகாது.
போகாது.
நான் சொல்கிறது பொங்கல் அப்போ மட்டும் இல்லைங்க, நம்ம தனியாக பூசிக்கலாம்.
அப்படி அப்படி ஈயம் பூசணும்னா கூட நீங்க பூசிக்குவ. இதே வெள்ளி ஈயம் பூசி கொடுப்பீங்க.
ஆமாம், பூசிக்கலாம். பூசி கொடுத்துருவோங்க, பூசி கொடுத்துருவோம். இதில் வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இங்கே பாருங்கள்.
அப்படியே சைஸ் வாரியா இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கே அழகா இருக்கு.
ஆமாங்க, 4 பேர் கொண்ட குடும்பத்துக்கு வைக்கிறது எவ்வளோ வைக்கிறது, 2 பேர் கொண்ட குடும்பத்துக்கு.
ரொம்ப நல்லா அதே மாதிரி வெயிட்டா இருக்கு.
ஆமாங்க,
இதோட ப்ரைஸ் எல்லாம் எவ்வளோன்னு கேட்பீங்க பாருங்க, உங்களுக்கே தெரியுற மாதிரி காட்டுறேன். ஒன்று எல்லாமே வந்து இதில் ப்ரைஸ் போட்டிருக்காங்க.
இது வந்து நாங்கள் தேக்ஸான்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் ஹண்டின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கு என்ன சின்ன வித்தியாசம், மேலெல்லாம் ஒரே
இது இல்லை, இது வந்து ஹண்டிங்களா இல்லை உருளியா?
ஹண்டின்னு சொல்லுவோம். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு பேச்சு வழக்கு இருக்குது. இங்கே ஹண்டின்னு சொல்லுவோம், உருளின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று தான். பாட்டம் கீழே மட்டும் இது உருட்டாக வரும். இதுவும் அதே பிராண்டு, அதே ஈயம் எல்லாமே. இதுலேயும் அதே மூலம் சைஸுங்க, நிறையா சைஸஸ் 12, 14, 16, 18 அப்படி சைஸுங்க.
பெருசுல இருந்து சின்னது வரைக்கும். இதை விட பெருசும் இருக்கு.
இருக்குதுங்க. 20, 22 வரைக்கும் இருக்குதுங்க.
இருக்கு.
இதில் இது ஒரு வடிவமுங்க. இதோட 3 வடிவம் காமிச்சிட்டு நீங்கள் ஒரு கையில் பிடிச்சிங்களேன். இப்போ 3 3 வெவ்வேறு விதமான வடிவம்.
தெரியுதுங்க. எல்லாமே பித்தளை.
இது கோதாவரி குண்டுன்னு பேருங்க. இது ஹண்டி, இது வந்து தேக்ஸான் பேர். இதுலேயே எம்எஸ் பானைன்னு ஒன்று இருக்குது. எல்லாம் வடிவம் வேறு தான். ஷீட் வந்து அதே ஜெயன் ஷீட்டு, அதே வெள்ளியம் தான் பூசி இருக்கிறதுங்க.
அதே.
அதே இதுதான் செம்பில். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த 3 4 வடிவத்துலேயும் வந்து செம்பில் ஒரு நிறைய சைஸஸ் வருது.
இப்போ நான் சரவணா கிச்சன் உள்ள நுழைஞ்ச உடனே என்னை கவர்ந்த ஒரு விஷயத்த உங்ககிட்டயும் நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. நம்ம எவ்வளோ ஏழ்மையான சூழ்நிலையில இருந்தால் கூட நம்ம வீட்டில் பிறந்த பிள்ளைங்களுக்கு பொங்க சீர் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். அதை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆண்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க, பெண்களுக்கு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளோட கூட பிறந்தவன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தம்பியோ அண்ணனோ, அவங்க கொடுக்குற சீரோட மதிப்பு கம்மியாக இருந்தால் கூட அதை நம்ம பெரிய விலை மதிப்பற்ற பொருள் அப்படின்னு எண்ணி அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவத்துக்கு பெண்கள் வரணும் அப்படிங்கிறதையும் இதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ இதையும் காட்டுறேன் உங்களுக்கு.
பொங்கல் சீரோட முக்கியத்துவம் பற்றி விளக்கி ரொம்ப அழகாக இந்த மாதிரி 2 இடத்துல கடையில் போர்டு வச்சுருந்தாங்க. கடையில் பார்த்திங்கன்னா திருமண பக்கம் எல்லாமே வந்து பொங்கப்பானை தாங்க அதிகமாக இருந்துச்சு. இந்த பொங்கல் சீசன் அப்படிங்கிறனால நிறைய கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதுவும் விதம் விதமாக இந்த மாதிரி சைஸ் வாரியாக நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். அதாவது பித்தளையில், வெண்கலத்தில், செம்பில் இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய இருந்துச்சுங்க. சரவணா கிச்சன் வேர்ஸில் பாதி கடையில் வந்து பொங்கப்பானை தான் இருக்கும் போல் இருக்குங்க. அந்தளவுக்கு அடுக்கி வச்சுருந்தாங்க. தோட்டங்காட்டிலாம் பொங்கல் வைக்கிறதுனா இந்த மாதிரி
ஆமாம், வைக்கிறதுக்கு இதெல்லாம் பெருசாக உள்ளது இருக்கும், ரொம்ப பெருசும் இருக்குதுங்க. இப்போ இவ்வளோ நேரம் நான் சொன்னதெல்லாம் ஜேஎன்ங்கிறது வெல்டிங் ஜாயிண்ட் இல்லாது. இது வந்து ஜாயிண்ட் உள்ளது இந்த பாத்திரம்.
வெல்டிங் உள்ளது
இதில் இதெல்லாம் கூட வெல்டிங் ஜாயிண்ட் கிடையாது.
கிடையாது.
இதுக்கு பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
இந்த உருளைக்கு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இதுவும் வந்து வெள்ளியம் தான்.
ஆ, வெள்ளியம் வெள்ளி வெள்ளியும் இந்த இடத்துல ஜாயிண்ட் இருக்கும், வெல்டிங் ஜாயிண்ட் இருக்கும். அதுல எல்லாம் ஜாயிண்டே இருக்காது. ரொம்ப பெரிய சைஸ் வரைக்குங்க இதில் எல்லாமே இருக்குதுங்க.
இதில் வந்து
சிறுசுலேருந்து பெருசு. இதுதான் சின்ன ஸ்டார்டிங் சைஸ் இதுங்க. இதுதான் இருக்கிறதுலே பெருசுங்கம்மா.
இது ஒரு இருங்க, இது ஒரு 3 படி போட்டு வைக்கலாங்களா?
இருக்கிறதுலையே இல்லைங்கம்மா, நான் சேர்த்தியே பிடிக்கும். நான் 4 படி போட்டு வைக்கலாம்.
4 படி வரைக்கும் வைக்கலாம்.
4 படி வந்து வெண்பொங்கல் வைக்கலாம், சக்கரை பொங்கல்லாம்.
சக்கரை பொங்கல்னா 3 படி போட்டு வைக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி பாருங்க, சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் அப்படியே எல்லாமே இருக்கு. அரைப்படியில் ஆரம்பிச்சு அப்படியே 3-4 படி வரைக்குமே பெரிய உருளி வரைக்கும் இருக்கு. அதுலேயே வந்து பெரிய சைஸு இன்னொரு மாடலும் இங்கே இருக்கு. அதுலேயே அதுக்கு அடுத்த சைஸும் இருக்குது இந்த மாடலில். இதுலேயே சின்னது வரைக்குமே இருக்குங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா கிராமத்தில் வந்து மண் பானையில் தான் வைப்பாங்க. சின்ன பானையிலேருந்து பெரிய பானை வரைக்குமே வந்து மண் பானையில் வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா பித்தளை தேக்ஸான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தேக்ஸாவில் தான் வைப்பாங்க. இந்த தேக்ஸா சைஸில் கூட நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி குடம், தோண்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியும் வந்து பித்தளையில் நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் பித்தளையில் இந்த மாதிரி குட்டி குட்டி கப்பு, சின்ன பவுல்ஸு இந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. சாம்பிராணி, தூபக்கோல் இதெல்லாமே இருந்துச்சு. பூஜை தட்டுங்க, அப்புறம் தீபாராதனை தட்டு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருந்துச்சுங்க. அப்புறம் சந்தகை மரமும் இந்த மாதிரி ஸ்டீலில் அங்கே இருக்குங்க. இப்போ நம்ம பித்தளை செம்பு பொங்கப்பானை பார்த்தோம். அடுத்ததாக வெண்கலத்தில் பார்க்க போகிறோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். வெண்கலத்தில் அதே மாதிரியே வடிவத்தில் வந்து 3 மாடல் இருக்குதுங்கம்மா. இப்போ இது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே சின்னதுங்க.
குட்டியாக இருக்கு.
அடுத்தது இது ஒரு வடிவம்ங்க.
இதுவும் நல்லாயிருக்கு. நல்லா வெயிட்டுங்க.
நல்லா வெயிட், வெண்கலம் நல்லா வெயிட்டாக இருக்குங்க. அப்புறம் இது பருப்பு சட்டின்னு சொல்லுவோம். வாய் அகலமா.
சூப்பராக இருக்குது பருப்பு சட்டி.
ஆமாம், இதை டே டு டேலேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். டெய்லி யூசேஜ் கூட நம்ம பண்ணிக்கலாமுங்க.
குழம்பெல்லாம் வைக்கலாம்,
இதெல்லாம் பெருசாக இருக்கிறனால ஹேண்டில் பண்ணுறதுக்கு சிரமம்னு நினைப்பாங்க. இதெல்லாம் டெய்லி குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் யூசேஜ் பண்ணிக்கலாமுங்க.
யூஸ் பண்ணலாம்.
அப்புறம் ரெண்டாவது வந்து இதில் நம்ம சமைச்சு சாப்பிடும் பொழுது வந்து டேஸ்ட் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பித்தளை காப்பரை விட இதில் வந்து சுவை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
நல்லாயிருக்கும் வெண்கலத்தில்.
ஆமாங்க.
இந்த வெண்கல பாத்திரத்தில் இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா ஹீட்டு ரொம்ப நேரம் அப்படியே இருக்குங்க சமைச்சதுக்கப்புறமும். ஏங்க கீழே மட்டும் இப்படி இருக்குது?
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கீழே வந்து குழி மேடுமா இருக்கும். இது டோட்டலாகவே இந்த மெத்தடில் இருக்குங்க.
இதை வந்து லேத்தில் ஏற்றி டேர்ன் பண்ணி கடைஞ்சிருவாங்க. இந்த இடத்த கடைய மாட்டாங்கன்னா இது அடுப்பில் உட்காரக்கூடிய இடம் தான் சொல்லிட்டு தார் பூசியிருப்பாங்க.
ஓ,
இந்த தார் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது இது வந்து அடுப்பில் படும்போது உருகி இதெல்லாம் இந்த அன்ஈவனாக இருக்கலாம், ஈவனாக மாறிடுங்க.
இவனை மாதிரி
ஈவனாக மாறிடும். அதனால் இதை கடையில் இதை வந்து நாம் பித்தளை காப்பர் வந்து பார்த்தது வந்து ஷீட்டை வந்து வளைச்சி செய்கிறது. இது வந்து மோல்டிங்காக உருக்கி ஊற்றி எடுக்கிறது.
சூப்பர்.
அதனால இந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் இருக்குதா, இந்த பிளாக்காக இருக்குதா, இதையெல்லாம் நீங்கள் பார்த்து வாங்கணும் யார் வாங்கினாலும். இப்போ நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒன்றே ஒன்று காட்டுறேன், இதை பாருங்க. ஏதாவது ஒரு புள்ளி இப்போ புதுசாக வாழைப்பழத்தை வந்து உளிக்கும் பொழுது உள்ளே எப்படி அப்படியே பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்குது, ஒரு புள்ளி கூட இல்லாமல் அது மாதிரி இருக்குதா இல்லையான்னு பாருங்க. ஏதாவது ஒரு புள்ளி, ஒரு ஏர் பபிள்ஸ் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. அதில் இல்லாமல் பார்த்து வாங்கணுங்க.
நல்லா குவாலிட்டியாக பார்த்து வாங்கணும்.
எங்கே பார்த்து வாங்கணும், குவாலிட்டியாக பார்த்து வாங்கணும்.
எங்கே வாங்கினாலும் குவாலிட்டியாக பார்த்து வாங்கணும்.
அந்த அப்படியே பளிச்சுன்னு இருக்கணும். இப்போ நீங்கள் எதை வேணாலும் எடுத்து பார்த்துங்க.
நல்லா அதே மாதிரி நல்ல வெயிட்டு. இதுல நம்ம பொங்கல் செய்யும்போது அடி பிடிக்கவே பிடிக்காதுங்க. நான் இந்த மாதிரி உருளி ரெண்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்னது ஒன்று வச்சுருக்கேன், பெருசு ஒன்று வச்சுருக்கேங்க.
ஆமாம் ஆமாம், வெளியிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு, உள்ளேயும் பளிச்சுன்னு. இப்போ இதெல்லாம் நீங்கள் நல்லா பார்த்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுற போது இந்த கையை கிழிக்கிறதோ இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைகளுமே இருக்காது.
இருக்காது.
அதே மாதிரி இந்த குவாலிட்டி பாருங்கள், இப்படி தட்டி பார்த்தீங்கன்னா நல்லா வெங்கல். முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன்
நல்லா கோவில் மணி மாதிரி சத்தம் கேட்குது.
அது மாதிரி கேட்கணும். அதே போல் இந்த மெட்டல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பித்தளை காப்பரோட காஸ்ட்லியான மெட்டீரியல். அப்படிங்கும்போது திரும்ப இதை 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு இதை நம்ம வந்து மாற்றணும்னு நினைக்கும் பொழுது அது நமக்கு வந்து ரீசேல் வேல்யூ கிடச்சிரும். இதோட முதலீடு மாதிரி தான் இது வந்து ஆமாம் கிடச்சிருங்க.
ரீவேல்யூ உண்டு.
இது வந்து என்ன சைஸ்ல இருந்துங்க ரொம்ப பெருசு வரைக்கும் இருக்குது.
சின்ன சைஸ்லேருந்து பெருசு வரைக்குமே இருக்கு.
எவ்வளோ வேணால் இது பண்ணிக்கலாம். பொங்கல் சீப்பு கொடுக்குறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வெங்கலத்துலையும் ரெண்டு கொடுக்கணுங்கிற ஐதீகம், ஒன்று வெங்கலத்துலையும் ஒன்று பித்தளையில் ஒன்று சில்வர் அப்படி கொடுத்துக்கிறாங்க. ரெண்டு ஆமாம் அப்படி வாங்கிக்கிறாங்க.
இல்லைன்னா செம்புல கூட கொடுக்குறாங்க. இப்போ இதில் வந்து இதுதான் பெரிய சைஸ் இல்லைங்களா?
இதை விட பெருசு வருங்க. இப்போ நம்மகிட்ட வந்து இப்போ ஸ்டாக் வந்திருக்கிற இந்த 3 சைஸ் வந்துருக்குதுங்க.
இப்போதைக்கு இதுதான்.
இந்த 3 சைஸ் வந்துருக்குது.
இந்த பருப்பு குண்டா ரொம்ப அருமையாக இருக்குது. 2 பேர் உள்ள ஃபேமிலிக்கும் வைக்கலாம், 4 பேர் உள்ள ஃபேமிலிக்கும் வைக்கலாம்.
வச்சுக்கலாம், டே டு டேல வச்சுக்கலாமுங்க இதை வந்து.
நம்ம டெய்லி யூஸ்க்கு இதை யூஸ் பண்ணலாம்.
ஆமாங்க ஆமாம்.
ரொம்ப நல்லா இருக்கு,
பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி கூட இருக்காது பாருங்களேன். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு புள்ளி கூட இல்லாமல் அவ்வளோ தெளிவாக இருக்கும்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இந்த வெண்கல உருளியெல்லாம் வந்து ரொம்ப குட்டியிலேருந்து நல்லா பெருசு வரைக்கும் அழகழகாக இருந்துச்சுங்க. இந்த வெண்கலத்தில் பொங்கல் வைக்கிறதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டவே ஒட்டாதுங்க, அடியும் பிடிக்காது. pongal paanai வந்து கிளறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
பித்தளை, செம்பு, வெண்கலம் எல்லாத்துலேயுமே பொங்கப்பானை வந்து விதம் விதமாக நம்மக்கிட்ட காட்டினாங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே காட்டினாங்க. இப்போ அடுத்ததாக சில்வரில் எடுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் காப்பர் பாட்டம் போட்ட குண்டா எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க. அதெல்லாமே பொங்கப்பானை தானுங்க.
ஏமா எல்லாமே இருக்குதுங்கம்மா. இப்போ இதில் வந்து எங்ககிட்ட இருக்கிற கேட்டகரின்னு பார்த்தா ரெண்டே கேட்டகரி தான். Life time replacement warranty, 3 years replacement வாரண்டிங்க.
ம் ம்
இப்போது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ஏதாவது ஒன்று இதில் டிஃபெக்ட் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா பீஸ் டு பீஸ் மாற்றி கொடுத்துருவோம் 3 இயர்ஸுக்கு.
அப்படியே மாற்றி.
இப்போ இந்த இது க்ரௌன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா life time replacement warranty.
ம் Super.
எப்போ எத்தனை வருஷம் கழிச்சு இது எதாவது ஆயிடுச்சு அப்படின்னா மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் எது நடந்தாலும், உதாரணத்துக்கு துரு பிடிச்சிருச்சு, இப்போ அன்ஷேப் ஆயிடுச்சு, இதை வெடிப்பு வந்துருச்சு, இது மாதிரி இருந்ததுன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி.
வெடிப்பு வந்துருச்சு. நிறைய வந்து சம்படம் வந்து வெடிப்பு வருதுங்களே.
அதுக்கு காரணம் இந்த ரா மெட்டீரியலில் வந்து லோ பட்ஜெட்டில் வாங்குறதோ இந்த அந்த மாதிரி லோ கம்பெனியில் வாங்குறதானுங்க. நல்ல பிராண்டட்லாம் வாங்கிட்டா ரொம்ப நாளைக்கு அது பாட்டுக்கு எந்த பிரச்சனை.
இதெல்லாம் நல்லா வெயிட்டாக நல்லா இருக்குங்க. இதுல எல்லாம் பொங்கலே கூட செய்யலாம்.
ஆமாம் ஆமாங்க. நிறைய பேர் வந்து
இதுக்கு எல்லாமே செட்டு செட்டாக வந்து மூடியுமே இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, போன வருஷம் என்ன பண்ணாங்கன்னா பித்தளை எடுத்து கொண்டாந்து வச்சுட்டு பில் போடுற சமயத்துக்கு கூட அவங்க மனசு மாதிரி இது நல்லா பளிச்சுன்னு இருக்குது, நான் இதை எடுத்துக்கிறேன்னு சொல்லி கூட எடுத்துகிட்டு போனவங்க உண்டுங்க.
உண்டு. ரொம்ப அருமையாக இருக்குங்க.
இதுங்க இதுலேயே வந்து இப்போ இந்த மாடல் பருப்பு சட்டின்னு சொல்லுவோம். இதில் வித்து லிட்டோட வந்துடுது இதெல்லாம்.
பருப்பு சட்டி மாடல் தான் சூப்பர் சூப்பராக இருக்குங்க.
ஆமாங்க, இதெல்லாம் டே டு டேக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப அருமையாக இருக்கு.
இந்த க்ரௌனுங்கிற பிராண்டு 304 கிரேடில் செஞ்சதுங்க. லைஃப் டைம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது.
சூப்பராக இருக்குங்க.
இதெல்லாம் பேபி பொங்கல் அண்டிங்க. பேபி பொங்கல் அண்டினா சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம ஆசையாக வாங்கி கொடுக்குறது. இதில் நம்ம பொங்கலும் வச்சுக்கலாம், தயிர் மோர் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாமுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சொம்பு மாதிரியும் பயன்படுத்திக்கலாம், பொங்க பானையாகவும் பயன்படுத்திக்கலாம், டேபிள் மேலே வச்சும் ரொம்ப குட்டியூன்லேருந்து இருக்குதுங்க.
சூப்பராக நல்லா இருக்குங்க. இது வந்து சின்ன சைஸு, அதுக்கு அடுத்த சைஸ் இது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. பொங்க பானையாகவும் பயன்படுத்திக்கலாம், நம்ம வந்து டேபிள் மேலே வச்சு பயன்படுத்துறதுக்காகவும் பயன்படுத்திக்கலாம்.
இது வந்து டால் பாய் இல்லைங்களா?
டால் பாய் பிராண்ட்.
டால் பாயே வந்து நல்லா
ஆமாங்க, நல்ல கம்பெனி. இது வந்து 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி உள்ளதுங்க.
கையில் எடுக்கும்போதே ஒரு நல்ல வெயிட் தெரியுதுங்க. இதெல்லாம் டால் பாய்ங்களா?
ஆமாம், டால் பாய். இது பொங்க பாத்திரமாகவும் பயன்படுத்தலாம். எல்லாமே 2 in 1 தான் பயன்படுத்திக்கலாம்.
நல்லா இருக்குங்க. டால் பாய் கம்பெனியே எப்போவுமே நல்லா இருக்குங்க. எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஆமாம், இதில் எல்லாமே வந்து வித்தவுட் ஜாயிண்ட்டுங்க, வெல்டிங் ஜாயிண்டே இருக்காது.
இந்த டால் பாய் சம்படம் வச்சுருக்கேங்க.
சரி,
நல்லா நல்லா இருக்கு.
இது ஒரு வடிவம்.
இதுவும் நல்லா வெயிட்டாக தான் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, இது எல்லாமே பொங்கலுக்காக பர்ச்சேஸ் பண்ணிட்டு பொங்கல் தாண்டி திரும்ப நம்ம டே டு டேல யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
இப்போ பொங்கப்பானை வெரைட்டிஸில் பார்த்தீங்க அப்படின்னா பித்தளை, செம்பு, வெண்கலம், சில்வர் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். என்னங்க இதே விட மாட்டீங்களா?
ஆமாம், இது என்றைக்குமே விட முடியாதுங்க. இப்போ நம்ம தமிழர்களுடைய பண்பாடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு தான் வந்து அவங்கவுங்க இதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நிறைய மெட்டல் வந்துருச்சு.
பண்ணிக்கிறோம்.
ஆரம்ப காலத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆமாம், இப்போ பட்டி பொங்கலுக்கெல்லாம் வந்து என்ன கொங்கு மண்டலத்தில் ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது.
தோட்டங்காட்டிலாம் பொங்க வைக்கிறது இதுதான்
எவ்வளோ பெரிய வசதிக்காரங்களா இருந்தாலும் எவ்வளோ செலவு பண்ணி வாங்கக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த பட்டி பொங்கல் வந்து இந்த மண்பானையில் மட்டும்தான் வைப்பாங்க.
மண்பாண்டையில தாங்க. எனக்கெல்லாம் தெரிஞ்சு வந்து எங்கள் தோட்டத்துலாம் வச்சிருக்காங்க.
சரி, ஆமாங்க.
மண்பானை பெருசு சின்னது வச்சிருப்பாங்க.
இப்போவும் வந்து பட்டி பொங்கல் வந்து கம்பல்சரி வந்து மண்பானையில் வைப்பாங்க. தோட்டத்தில் தொண்டுப்பட்டின்னு சொல்லுவோம், அங்கே கொண்டு போய் வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு வருவாங்க.
ஆமாங்க,
அதுக்கு வந்து இது பாரம்பரியமாக இது வந்து இதுதான் வந்து நம்ம மறக்காத ஒரே ஐட்டம் இதுதானுங்க.
தலையில சும்மாடு கூட்டி இதை வச்சுட்டு போவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அருமை. அது மாதிரி பானையிலையும் வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க பாருங்க. இங்கேருந்து மட்பாட்லேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வாட்டர் ஜக்கிலேருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பானையிலேருந்து, அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குட்டீஸ் விளையாடுற மாதிரி கப் அண்ட் சாசர்ஸ் இந்த மாதிரி செட் எல்லாமே கூட வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இவ்வளோ நேரம் சரவணா கிச்சன் வேர்ஸில் பொங்கப்பானை விதம் விதமாக பார்த்தோம். அது இல்லாமல் நிறைய பாத்திரங்கள், சுவாமி சிலைகள், இந்த மாதிரி எல்லாம் வந்து வித்தியாசமான டிசைன்கள்ல எல்லாமே நம்ம பார்த்தோம். இது எல்லாத்தையுமே வந்து ஒரே வீடியோவாக கொடுக்கறது ரொம்ப கஷ்டங்க. அதனால் நான் வந்து பார்ட் 1 பார்ட் 2வாக போட்டலான் இருக்கேன்.
சரிங்க.
பார்ட் 1ல வந்து எல்லாத்துக்கும் அத்தியாவசிய தேவையான பொங்கப்பானை வீடியோ நான் கொடுத்துட்றேங்க.
விசில் வந்து பொங்கலுக்கு இன்னும் ஒரு 15-20 நாள் கிட்ட இருக்குது. யார் யாருக்கெல்லாம் தேவையோ நீங்கள் கால் பண்ணாங்கன்னா எப்பவும் போல் நாங்கள் வந்து
கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு எந்த பானை வேணுமோ நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் காலில் வந்து அவங்க அட்டன் பண்ணுவாங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம்.
அதோட உபகரணங்கள்லாம் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். அதுக்குண்டான மூடி, கரண்டி, அதுக்கு இந்த கழனி பிடிக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு பாத்திரம்
பித்தளைன்னா வந்து பித்தளை பாத்திரம் அப்படின்னா அதுக்கு பித்தளை தட்டு, செம்பு பாத்திரம் அப்படின்னா அதுக்கு செம்பு தட்டு இல்லைங்களா?
அதுங்க, கரண்டி செம்புலேயே பித்தளையில் கரண்டி, வெண்கலத்தில் கரண்டி, அதுக்கு அந்த கழனி பிடிக்கிறதுக்குன்னு ஒரு பாத்திரம் இருக்கும். அது எல்லாமே இருக்குதுங்க உபகரணங்கள் சார்.
எல்லாமே இருக்கு, செட்டாவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தேவைப்படுறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நான் வீடியோலயே அவங்களோட நம்பர் கொடுக்குறேன். அது இல்லாமல் நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் எப்பயும் போல நான் உங்களுக்கு கொடுத்துட்றேங்க.
இப்போ இந்த வருஷத்து 2023 காலாண்டர் வந்துருச்சுங்கம்மா. நான் உங்களுக்கு வீட்டுக்கே கொண்டு வரலாம்னு நினச்சேன், நீங்கள் சர்ப்ரைஸாக வந்துட்டீங்க.
பரவாயில்ல. ஆ சரி, தேங்க்ஸுங்க. 2023 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்து முருகன், பிள்ளையார் எல்லாருமே இப்போ வந்துட்டாங்க.
இந்த நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், எங்களுடைய கஸ்டமர் ஆகட்டும், இந்த வீடியோ பார்த்துட்டு கிட்ட இருக்கிற கஸ்டமரோடைய எல்லா வீட்டுக்கும் கொண்டு போய் நேரடியாக கொடுக்கறது வந்து வாய்ப்பு குறைவு தான், இயலாத காரியம்.
இயலாத காரியம்.
நீங்கள் வந்து இங்கே கரூர் வர்றவங்கெல்லாம் வந்து நம்மளோட கஸ்டமர் எல்லாருமே வந்தீங்கன்னா எப்போ வந்தாலும் உங்கள் காலாண்டர் வந்து நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம்.
கரூர் வர்றவங்கன்னு சொல்றாரு, கரூர்ல இருக்கிறவங்களும் வாங்க. அப்புறம் வந்து கண்டிப்பா Sarasus Samayal வியூவர்ஸ்க்காக கண்டிப்பா நீங்க லெஸ் பண்ணிக்கணும்.
பண்ணி தரேன்.
அவங்க சார்பா இப்ப நானே கேக்குறேங்க.
சரிங்க. லாஸ்ட் டைம் நீங்கள் விளக்கு வீடியோ போடும்போது வந்து நான் சொல்லியிருந்தேன், வந்து பொங்கல் அப்போ டைம் கிடைக்கும்போது செஞ்சு கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். நான் எதிர்பார்க்காம சர்ப்ரைஸாக திடீர்னு பார்க்குறேன், 3 மணிக்கு வந்து கரெக்டாக உள்ள வர்றீங்க.
ஆப்ப சட்டியும் பணியாரக்கல்லும் வாங்க வேண்டி இருந்துச்சு, அப்படியே வந்தேன். சரி, பொங்கல் பாத்திரம்லாம் நிறைய இருந்துச்சு, நீங்களும் சொல்லியிருந்தீங்க. சரி, வீடியோவா கொடுத்தா இந்த நேரத்துல யூஸா இருக்கு இல்லைங்களா?
சரி, ஆமாம், கரெக்டாக இருக்குங்கம்மா. ரொம்ப நன்றி, நீங்கள் என்னோட பேச வச்சு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷங்க.
இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்த்து உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்க, சமையல் நல்லா பண்ணுங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க. Thank you.